ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இடியாப்ப மாவு கொழுக்கட்டை மாவு வச்சு நம்ம ஒரு சூப்பரான அடப்பிரதமன் பாயசம் பண்ண போகிறோம். இது கேரளாவில் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ணக்கூடிய பாயசம். அது நம்ம வீட்டில் இந்த மாவு வச்சு எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வீடியோ பாருங்கள், எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. அதே டேஸ்ட்டு சூப்பராக கொண்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து கொஞ்சம் போல் தண்ணி வந்து ஒரு டம்ளர் எடுத்திருக்கேங்க. இதுக்கு கூட உப்பு சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து நல்லா கொதிக்க வச்சுருங்க. இப்போ ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு வந்து இடியாப்ப மாவு, கொழுக்கட்டை மாவு எதுனாலும் ஓகே. இப்போ இந்த தண்ணி நல்லா கொதிக்கிற தண்ணியை இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா கரண்டியால் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. கை வச்சிங்கன்னா கை சூடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம கொழுக்கட்டை மாவு பிசையோம்ல அந்த பதத்துக்கு நீங்கள் பிசைஞ்சுக்கோங்க. தண்ணி பத்தலைன்னா அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. மாவு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா இடியாப்பத்துக்கு மாவு பிசையும்ல அந்த பதத்துக்கு பிசைஞ்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ கை ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சம் கை வச்சு நம்ம கைகளாலையும் பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. அது வரைக்கும் நீங்கள் கரண்டி யூஸ் பண்ணிக்கிங்க. நான் வந்து கைகளால் பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். தண்ணி பத்தலைன்னா கொஞ்சம் போல் லைட்டாக சேர்த்துக்கோங்க. சேர்த்திட்டு இந்த அளவுக்கு நல்லா மாவை வந்து இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த அளவுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அச்சு எடுத்துக்கோங்க. நம்ம வந்து இதில் வந்து கொஞ்சம் போல் நெய் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. அச்சு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஓலை பக்கோடா போடுவோம்ல அந்த அச்சு எடுத்துக்கோங்க. இந்த அச்சு இதை எடுத்துக்கிட்டு நம்ம வந்து வாழை இலை வச்சுக்கோங்க. உங்ககிட்ட வாழை இலை இல்லைன்னா இட்லி பாத்திரத்தை யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து வாழை இலை பண்ணுறதுனால இது டேஸ்ட்டு நல்லாயிருக்குங்க. அடப்பிரதமன் அப்படிங்கிறதுனால வாழை இலை இதில் பண்ணுறோம் பண்ண போகிறோம். அதனால் இந்த மாதிரி நீங்கள் வந்து மாவை வந்து இந்த மாவு ஃபுல்லாக இதில் அப்ளை பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இதை நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம புளிஞ்சு விட்டுக்கலாங்க. இது ஃபுல்லாகவே நீங்கள் இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம அச்சில் நல்லா புளிஞ்சு எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி வருங்க. இது அப்போ பிஞ்சாலும் பரவாயில்ல, உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்தீங்க வந்துச்சுனாலே போதுங்க. பிஞ்சு பிஞ்சு வந்துச்சுனாலும் பிரச்சனை இல்லை. நம்ம நம்ம லாஸ்ட்டாக பிச்சு தான் பண்ண போகிறோம். அதனால் நீங்கள் இந்த அளவுக்கு பண்ணி எடுத்துக்கோங்க. இதை ஃபுல்லாக பண்ணி வச்சுட்டு நம்ம இட்லி பாத்திரத்தில் இதை வேக வச்சு எடுக்க போகிறோம்.
இது ஃபுல்லாக நம்ம பண்ணியாச்சு. இப்போ இட்லி பாத்திரத்தை இட்லி தட்டில் வச்சுட்டுங்க. நீங்கள் வந்து இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிட்டு தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறம் நம்ம இதை தூக்கி வைக்க போகிறோம். தண்ணி வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதை ஒரு பத்து நிமிஷம் போல் வேக வச்சு எடுத்தால் போதுங்க, வெந்து வெந்துடும். வாழலையில் ஸ்டீம் பண்ணி எடுக்கிறதுனால ரொம்ப வந்து டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தியானதும் கூடங்க. அது மாதிரி வாழலை கிடைச்சா நீங்கள் கண்டிப்பாக வாழலையிலே பண்ணுங்கள். இந்த மாதிரி பத்து நிமிஷம் போல் நீங்கள் இந்த மாதிரி வச்சு எடுத்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா இது நல்லா வெந்துருச்சுங்க. கைகளை எடுத்து பார்த்தீங்கனாலே தெரியும் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இது நல்லா ஆற விட்டுட்டு நம்ம வந்து தனியாக இதை பிச்சு எடுக்க போகிறோம். உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த அளவுக்கு பிச்சு எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்தந்த சைஸில் நான் பிச்சு பிச்சு எடுத்துக்க போகிறேன். இது பூராத்தையும் அப்படியே பிச்சு எடுக்க போகிறோம். ஏன்னா நம்ம வந்து இது உடனுக்குடனே நம்ம பாயசம் பண்ணுறோம். உங்களுக்கு இது வந்து ஸ்டோர் பண்ணி வச்சு பாயசம் பண்ணணுன்னா இந்த மாதிரி நீங்கள் பிச்சு வச்சுட்டு நீங்கள் வெயிலில் வந்து ஃபுல்லாக காய வச்சு எடுத்தீங்கன்னா நீங்கள் எப்போ வேணாலும் இந்த பண்ணி பண்ணலாம். நான் வந்து உடனுக்குடனே பண்ணுறேன், அதனால் நான் வந்து இந்த மாதிரி பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ ஒரு முந்நூறு எம்எல் தண்ணி ஊற்றிருக்கேங்க. தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறம் நீங்கள் இந்த இதை போட்டுக்கலாம். இதை போட்டதுக்கப்புறம் இதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் அளவுக்கு நல்லா வேக விட்டு எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி இது வெந்துருச்சு. ஒரு கொதி வந்தோடனே இப்போ வெல்லம் வந்து நல்லா தட்டி சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ லைட்டாக ஒரு கரண்டியால் கிளறு கிளறிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வரணுங்க. அந்தளவுக்கு நீங்கள் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணிக்கோங்க. வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வரணும். கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் சுக்குப்பொடி வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அடுத்து வந்து நீங்கள் வந்து ஏலக்காயும் நீங்கள் தட்டிட்டு சேர்த்துக்கலாம். நான் வந்து ஏலக்காய் சேர்த்துருக்கேன். ஏலக்காய் பொடி இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. ஏலக்காயை நல்லா தட்டிட்டு சேர்த்துட்டேன். இதையும் இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. இப்போ வந்து ஆல்ரெடி நம்ம அடை பிரதமன் வந்து அடை வந்து நல்லா குக் ஆனதுனால இது ஈஸியாக வெந்துருச்சு. இப்போ தேங்காய் பால் வந்து நான் ஊற்ற போகிறேன். முழு தேங்காயை பால் எடுத்து நல்லா திக்காக வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து இது ஒரு கொதி வரணும். உடனே ஆஃப் பண்ணக்கூடாது. இது நல்லா கொதி வரட்டு நம்ம பண்ணிட்டுக்கலாம். இப்போ நல்லா கிள கலக்கி விட்டுக்குங்க. இப்போ லாஸ்ட்டாக வந்து நான் கொஞ்சம் தண்ணியாக இருக்கிறதுனால லைட்டாக அரிசி மாவு ரெண்டு ஸ்பூன் எடுத்து கொஞ்சம் தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணி சேர்த்துருக்கேன். இது வந்து கொஞ்சம் கெட்டியாக வரும். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கோங்க. கரை கரைச்சி விட்டு சேர்த்துருக்கேன்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நல்லா கிட்டத்தட்ட வெந்து வந்துருச்சுங்க. கொதி வந்துருச்சு, நல்லா திக்காகவும் வந்துருச்சு. இது லாஸ்ட்டில் வந்து உங்களுக்கு நெய் வேணும்னா சேர்த்துக்கோங்க. முந்திரி திராட்சை நெய்யில் வறுத்து சேர்த்துக்கோங்க. இது ஆப்ஷனல் தான், நான் செய்யலை. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரெடி ஆயிடுச்சுங்க நம்ம அடப்பிரதமன் பாயசம். இப்போ இப்போ இதை நம்ம இலையில பரிமாறிக்கிறோம். இலையில சாப்பிட்றப்ப சூடான இலையில சூடான பாயசத்தை இலையில ஊற்றி சாப்பிட்றப்ப சூப்பராக இருக்குங்க, நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது ரொம்ப ரொம்ப டேஸ்டான அடப்பிரதமன் பாயசம். லாஸ்ட்டாக வந்து உங்களுக்கு முந்திரி திராட்சை வேணும்னா சேர்த்துக்கோங்க.